Hi, hello friends, నేను మీ సంజీవి. ఈరోజు మేము மொட்டை மாடியில் தரை లాగుతున్నాము. பாருங்க, தரை வலிச்சிட்டு டைல்ஸ், கூலிங் டைல்ஸ் ஒட்ட போகிறோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துட்டு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோ எங்கள் தம்பி வந்து கிச்சனில் வந்து டைல்ஸ் ஒட்டின்னு இருக்கிறாரு. நான் 2க்கு 4 டைல்ஸு. ஃப்ரெண்ட்ஸ், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. யாரும் பார்க்க மாட்டேன்றீங்க போல. இதோ இந்த டைல்ஸ் ஒட்டின்னு இருக்கிறோம். இந்த சைடு பாத்ரூம் டைல்ஸ் ஒட்டின்னு இருக்கிறோம். அந்த சைடு தரை போட்டுன்னு இருக்கிறோம், தரை கூலிங் டைல்ஸு. அந்த சைடு கிச்சனில் டைல்ஸ் ஒட்டின்னு இருக்கிறோம். இதெல்லாம் ஒட்டி முடிச்சிச்சு. கொஞ்சம் கீழே பேலன்ஸ் இருக்குது, அதை ஒன்று மூட்டிட்டோன்னா முடிஞ்சு போச்சு ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, அப்புறம் லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வேலைக்கோசம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது 2க்கு 4 டைல்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்குதுங்களா? நல்லா இருக்குதுன்னு நினச்சின்னு இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைபே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோ தரை ஈத்துக்கினே போகிறாரு, அந்த லாஸ்ட் வரைக்கும் ஈத்துன்னு போகிறாரு. அந்த சைடெலாம் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய வேலை இருக்குது. எனக்கு மழை வர மாதிரி தெரியுது, என்ன பண்ணுறதுன்னு புரியல. தரை மட்டும் வலிச்சுன்னு இருக்கிறோம் மொட்டை மாடியில். மொட்டை மாடி தரை வலிச்சுன்னு இருக்கிறோம். கூலிங் டைல்ஸ் ஓட்ட போகிறோம். என்ன பண்ணுறதுன்னு தெரில. மழை. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதுக்கு மேலே நான் என்ன பேசுறது? டைல்ஸ் ஒட்டும் போது நான் திருப்பி இன்னொரு வீடியோ வைக்கிறேன். அந்த கூலிங் டைல்ஸ் போடுறோம் இல்லையா, அப்போது ஃப்ரெண்ட்ஸ், தயவுசெய்து லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க இல்லையா? ஏதோ கிச்சன் ரூமு, கிச்சன் ரூமுக்கு ஏதோ டைல்ஸ் ஒட்டுறோம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். தரை வலிச்சுன்னு இருக்கிறான், அப்புறம் டைல்ஸ் ஒட்டுவான். ஃப்ரெண்ட்ஸ், தயவு செய்து லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணுங்க. Thank you friends, thank you. Video ஃபுல்லாக பாருங்க. தரை வலிக்கிறது எப்படி இருக்குதுன்னு பாருங்க. தரை நல்லா வலிக்கிறான் நான் பையன், சொல்லுங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு நன்றி. Thank you friends, thank you, thank you, thank you, very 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 thank you.